இன்னைக்கு நம்ம கண்ட கண்டென்ட்ல பார்க்க போற கண்டென்ட் bellwitchcave. 80ஸ்ல அமெரிக்கால இருக்கிற டென்னிஸ் மாகாணத்துல ஒரு பெரிய பகுதியில வீட்டையும் ஃபார்மையும் கட்டி வாழ்ந்துட்டு வந்தவர் தான் ஜான் பெல் அப்படின்றவர். அந்த வீட்டுக்கு பக்கத்துல ஒரு பெரிய குகையும் இருந்துச்சு. ஜான் பெல் 13 வருஷமா அவங்க ஃபேமிலியோட ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு வந்தாராம். அவங்க பொண்ணுக்கும் நிச்சயதார்த்தம் பண்ணியிருந்தாராம். ஒரு நாள் நைட்டு அவருக்கு பயங்கரமான சத்தம் கேக்குது. வெளியே வந்து பார்த்தா ஒரு புதுவிதமான உயிரினம் ஒன்று பயங்கரமா கத்தியிருக்கு. இவரு உடனே துப்பாக்கி எடுத்துட்டு வந்து அதை ஷூட் பண்ண ட்ரை பண்ணியிருக்காரு. அது அந்த இடத்துலயே இல்லையாம். இந்த நிகழ்வு நடந்ததுக்கு அப்புறமா அவர் வீட்டுல பயங்கர அமானுஷ்யமான விஷயங்கள்லாம் நடக்க ஆரம்பிச்சிருக்கு. திடீர்னு ஏதோ ஒரு சவுண்டு கேட்கறது, பொருட்கள்லாம் கீழே விழுந்து உடையிறது, சிரிக்கிற மாதிரி சவுண்டு, அழுகிற மாதிரி சவுண்டு, முணுமுணுக்கிற மாதிரி சவுண்டு, இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட்டான சவுண்ட்லாம் கேட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நைட் டைமில் அவரோட ரூமில் யாரோ ஒருத்தர் உலாவுற மாதிரியும் அவருக்கு தெரிஞ்சிருக்கு. இதை ஜான் பெல் வெளியே சொல்லாமல் மறைச்சிருக்காரு. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்டையும் அந்த ஊரில் இருந்த ஒரு சில பேர்கிட்டையும் இந்த மாதிரி விஷயங்களை ஷேர் பண்ணுறாரு. அவங்களும் என்ன சொல்லியிருக்காங்க, நாங்கள் ஒரு நாள் உங்கள் வீட்டில் நைட்டு வந்து ஸ்டே பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேவும் பண்ணியிருக்காங்க. அன்னைக்கு நைட்டும் இந்த மாதிரி நிறைய அன்யூஷுவல் சவுண்டெல்லாம் கேட்டதுனால அவங்க எல்லாருமே பயந்து போய் வெளியே போயிட்டு இருக்காங்க. இந்த வீட்டில் ஒரு ஆன்மா கண்டிப்பாக இருக்கு அப்படின்னு ஜான் பெல் முடிவு பண்ணி ஒரு மந்திரவாதியை வர வச்சு அந்த ஆவி கிட்ட பேச வைக்கிறாரு. அப்போ அந்த ஆவி சொன்ன விஷயத்தினால எல்லாருமே பயங்கர பதட்டம் அடைஞ்சிருக்காங்க. அது என்ன சொல்லுச்சு அப்படின்னா, என்னோட பேரு தான் கெத்பெட்ஸ், நானு ஜான் பெல்ல கொலை பண்ணிட்டு தான் இந்த வீட்டை விட்டு போவேன், அது மட்டும் இல்லாம அவங்க பொண்ணோட கல்யாணத்தை நான் கண்டிப்பா நடத்த விட மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கு. கெத்பெட்ஸ் அப்படின்னு அந்த ஆவி பேர் சொல்லும் பொழுது ஜான் பெல் அதிர்ச்சி ஆயிருக்காரு. ஏன்னா கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி ஜான் பெல்லோட பக்கத்து வீட்டில் தான் கெத்பெட்ஸ் அப்படின்ற ஒரு லேடி வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. அவங்க ஹஸ்பண்டுக்கு ரொம்பவே உடம்பு சரியில்லாமல் ஆயிருக்கு. ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ண உடனே இவருக்கு பயங்கரமான நோய் இருக்கு, இதை க்யூர் பண்ணணும் அப்படின்னா நிறைய செலவாகும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் டாக்டர்ஸ் சொல்லியிருக்காங்க. கெத்பெட்ஸ்க்கு என்ன பண்றதுனே தெரியாம அவங்க வீட்டை விற்கிறதுக்காக ஜான் பெல் கிட்ட போய் பேசியிருக்காங்க. ஆனா ஜான் பெல் கெத்பெட்ஸோட சுச்சுவேஷனை புரிஞ்சிக்காம அவங்க வீட்டை ரொம்ப கம்மியான அமௌண்ட்டுக்கு வாங்கியிருக்காரு. கெத்பெட்ஸ் அவர்கிட்ட ரொம்பவே கெஞ்சிருக்காங்க. ஆனா ஜான் பெல் அதை கேட்கவே இல்லையா. கெத்பெட்ஸோட ஹஸ்பண்ட் ட்ரீட்மெண்ட்டுக்கு அமௌண்ட் பத்தாததுனால அவரு இறந்து போயிடுறாரு. இதனால கெத்பெட்ஸ் ரொம்பவே அப்செட் ஆகி ஜான் பெல்லுக்கு பயங்கரமான சாபம் விட்டுட்டு அவருக்கு சூனியமும் பண்ணி வச்சிடுறாங்களாம். இந்த ஸ்டோரிய ஜான் பெல் அங்க இருந்த எல்லாருக்கிட்டுமே சொல்றாரு. இவங்களோட ஆவிதான் எங்களை இப்போ கஷ்டப்படுத்திட்டு இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அவர் முன் வைக்கிறாரு. கொஞ்ச நாள் கழிச்சு ஜான் பெல் உடம்பு சரியில்லாம ஆயிடுறாரு.
அவரை டாக்டர்ஸ் காப்பாற்றவே முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அவரும் வீட்லயே ரொம்ப சீரியஸான நிலைமையில இருந்திருக்காரு. ஒரு நாள் நைட்டு அவரு வீட்டு பக்கத்துல இருக்க குகைக்குள்ள அவரு மர்மமான முறையில இறந்திருக்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. போலீஸ் அந்த இடத்துல வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணதுல அங்க பிளாக் கலர்ல ஒரு திரவம் இருந்ததை கண்டுபிடிக்கிறாங்க. அந்த திரவத்தை ஒரு பூனைக்கு வச்சு டெஸ்ட் பண்றாங்க. அந்த பூனை அந்த திரவத்தை சாப்பிட்டு அடுத்த செகண்டே இறந்தும் போயிருக்கு. கடைசியில இவரோட மரணம் ஒரு மர்மமான விஷயம்தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேஸையே க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இன்னமும் அந்த குகையில கெட்பெட்ஸோட ஆவி உலாவுவதாகவும் நம்புறாங்க. அந்த கேவுக்குள்ள நம்ம போனா அங்க ரொம்ப பயங்கரமான சவுண்டு கேட்கறதாகவும் ஆவி உலாவுறதையும் நாங்க பார்த்துருக்கோம் அப்படின்னு ஒரு சில பேரும் சொல்றாங்க. மேலும் அந்த இடத்துல நம்ம போட்டோ எடுத்தோம் அப்படின்னா ஒன்று கேமரா ரிப்பேர் ஆயிடுமா, இல்லைனா அந்த போட்டோல ஒரு அன்யூஷுவலான உருவமும் தெரியுமா. இப்போ அந்த கேவை பெல் which cave அப்படின்னு அழைக்கிறாங்க. அந்த இடம் இன்னமுமே டூரிஸ்ட் ஸ்பாட்டாக இருக்கிறது குறிப்பிடத்தக்கது. இதே மாதிரி இன்னொரு கண்டென்ட்டோட அடுத்த கண்டென்ட்ல நான் உங்களை சந்திக்கிறேன்.